வாங்க வணக்கம். இன்றைக்கி கேழ்வரகு மாவில் ஒரு ஸ்வீட் சிம்லின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க இதுக்கு பேர்? கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் பாட்டிலாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்ப ஸ்கூல்லேருந்து வந்ததும் எங்களுக்கு கடையிலலாம் வாங்கி கொடுக்கவே மாட்டாங்க. வீட்லேயே இந்த மாதிரி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் வீட்லேயே செய்து ரொம்ப ரொம்ப சத்து நிறைஞ்சதை கொடுத்துருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து கொடுங்க வீட்டில். இதுக்கு வந்து 1.5 கப்பு கேழ்வரகு மாவு எடுத்து ஜலிச்சு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு கரண்டியாலே கலந்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையால் கலந்து இந்த மாதிரி சாஃப்டாக ஒரு மாவை பிசைஞ்சுக்குங்க. இதுலேருந்து கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற தோசை கல்லில் எண்ணெய் தடவிட்டு இதை நேரடியாக தட்ட முடிஞ்சவங்க தட்டுங்க, இல்லைன்னா வாழை இலையில் தட்டி சேர்த்துக்கோங்க. மொறு மொறுன்னு அடை தட்டி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து இந்த அடையை வந்து இது இந்த மாதிரியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அடையை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி, பொடியாக நறுக்கிய வெங்காயம், மோர் மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு அடையாக தட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை. இதை வந்து என்னுடைய சேனலில் ஏற்கனவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் வீடியோவாக. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி செய்து பாருங்கள். இப்போ இந்த அடையெல்லாம் தட்டி ஆற விட்டுடுங்க. ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே கப்பால் ஒரு கப்பு வெள்ளை எள்ளு, ஏலக்காய் ஒரு 5 சேர்த்து நல்லா பொரிஞ்சு வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்து ஆற வச்சுடுங்க. அதே கப்பால் ஒரு கப்பு வேர்க்கடலை, இதையும் நல்லா செவக்க வறுத்துட்டு தோலை நீக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கப்பாலேயே 1.5 கப்பு கேழ்வரகு மாவு, 1 கப்பு வெல்லம், 1 கப்பு எள்ளு, 1 கப்பு வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் அந்த அளவுலேயே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து ஆற வச்சுடுங்க. இந்த ஆற வச்சுருக்கிற அடையை நல்லா கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்து அரைக்காதீங்க. கொஞ்சமாக சேர்த்து ஒரு சுற்று விட்டிங்கன்னா நல்லா ரவை மாதிரி சாஃப்டாக வந்திருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு கப்பு வேர்க்கடலை, வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை, இதையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி அதிலே சேர்த்துருங்க. அடுத்தது எள்ளும் ஏலக்காவும் இதையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுலேருந்து ஒரு கப்பு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கிற வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து ஒரு அடி அடித்து எடுத்திங்கன்னா இப்படியேவும் சாப்பிடலாம். நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ தொட்டு உருண்டையாக பிடிச்சி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இதை வந்து பெரியவங்க முதல் கொண்டு சின்ன குழந்தைங்கள் கூட சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சத்து நிறைஞ்சது. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து கொடுத்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.